கதை: தெனாலிராமனும் மெல்லிய நாணய கையாலாகா மனுஷன். ஒரு நாள் விஜயநகர மன்னர் கிருஷ்ணதேவராயர் தனது அரண்மனையில் அமர்ந்து உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் பிணங்கிய ஒருவர் அரண்மனைக்கு வந்தார். அவர் மிகவும் கோபமாக மன்னரிடம் புலம்பினார். அரசே, நான் என் உழைப்பால் சம்பாதித்த நாணயத்தை நான்கு நாட்களுக்கு முன்பு என் நண்பரிடம் கொடுத்து வைத்தேன். இப்போது அதை திருப்பித் தர மறுக்கிறார். நீங்கள் எனக்கு நீதி வழங்க வேண்டும். மன்னர் அந்த நண்பரை அழைத்து விசாரித்தார். நண்பர் சொன்னார், அரசே, எனக்கு எதுவும் கைவசமில்லை. அவர் தர்மத்தின் பேரில் எனக்கு கொடுத்ததை நான் என் செலவுகளுக்காக பயன்படுத்தி விட்டேன். மன்னர் கொஞ்சம் குழப்பமடைந்தார். அப்போது தெனாலிராமன் மன்றத்தில் இருந்தார். அவர் உடனே எழுந்து, அரசே, இதற்கான தீர்வை நான் கூறுகிறேன். இந்த மனிதர் ஒரு மெல்லிய நாணயக்காரன். இதனை நான் நிரூபிக்கிறேன் என்றார். மன்னர் ஆச்சரியத்துடன் கேள்வி கேட்டார், நீ எப்படி அதை நிரூபிக்கப் போகிறாய்? தெனாலிராமன் ஒரு ஜாலியாக சிரித்துவிட்டு அந்த நண்பரிடம் சொன்னார், சரி, உன் வீட்டில் இருந்த வெள்ளை குடம் கொண்டு வா. அதற்குள் நீ நாணயத்தை வைத்திருக்கிறாய். அந்த மனிதர் திகைத்து, என்ன சார், என் வீட்டில் வெள்ளை குடம் ஏதும் இல்லை என்று சொன்னான். தெனாலிராமன் அமைதியாக மீண்டும் சொன்னார், அது எங்கள் நண்பனின் கோணலான மனசுக்குள்ள இருக்கிறது. அதை உன் வீட்டில் இருந்த குதிரைகளில் ஒன்று பதுங்க வைத்திருக்கிறது. இதை கேட்டதும் நாணயத்தை மறைத்தவன் உணர்ந்து நாணியுடன் சத்தியமாக திருப்பிக் கொடுத்தான். மன்னர் தன் நடுத்தர நீதி இழந்து புன்னகையுடன் தெனாலிராமனின் அறிவாற்றலுக்கு கொடுத்தார். இந்த கதைகள் சிரிப்பையும் போதனையையும் தரும்.